நண்பா, நீங்கள் தினமும் உணவை வீணடிக்கிறீர்களா? உழவனின் உழைப்பையும் உணவின் மதிப்பையும் அறியாதவர்கள் என்ன தண்டனை பெறுவார்கள்? உணவின் மகத்துவத்தையும் உழைப்பின் மதிப்பையும் உணர்த்தும் இந்த கதையை பாருங்கள். நீங்கள் உணவை வீணாக்குபவராக இருந்தால் இந்த கதை உங்கள் மனதை மாற்றும். Subscribe செய்துவிட்டுச் செல்லுங்கள். வணக்கம் நண்பர்களே. ஒரு கிராமத்துல ராமுங்கிற ஆடம்பர பிரியன் வாழ்ந்து வந்தான். அவன் செல்வத்தால திமிர் பிடிச்சு உணவின் மீதும் அலட்சியம் காட்டினான். தினமும் விதவிதமான உணவை பரிமாறச் சொல்லி அதுல சிறிதளவே உண்டு மீதியை எந்த குற்ற உணர்வும் இல்லாம குப்பையில் வீசி வந்தான். ஒருநாள் ராமு உணவை வீணாக்கியபோது மனசுல வேதனையுடன் அந்த வழியாக வந்த முனிவர் இதை பார்த்து கோபப்பட்டார். ஏ இளைஞனே, உழவனின் உழைப்பையும் பசியின் துயரையும் அறியாமல் உணவை வீணாக்க உனக்கு எப்படி மனம் வந்தது? இது என் பணம், என் வீட்டில் நான் வீணாக்குகிறேன், உங்களுக்கு என்ன கவலை? ராமுவோட ஆணவத்தைக் கண்ட முனிவர் கடுமையான சாபமிட்டார். உணவின் அருமை உனக்கு புரியவில்லை. நீ எதை வாயில் வைத்தாலும் அது கணப்பொழுதில் கல்லாக மாறிவிடும். பசியும் பட்டினியும்தான் உனக்கு உணவின் மதிப்பை உணர்த்தும் என்று சபித்துவிட்டு மறைந்தார். அடுத்த கணம் முதல் சாபம் பலித்தது. ராமு பசியுடன் ஒரு கவளம் சோற்றை வாயில் வைக்க அது கடினமான பாறாங்கல் துண்டாக மாறியது. ஒரு பழத்தை எடுத்தால் அது கல் போன்று கெட்டியாகிவிட்டது. ராமு சில நாட்களிலேயே பசியும் பட்டினியாகவும் ஆனான். அவன் உடல் மெலிந்தது, கண்கள் குழிவிழுந்தன. தான் வீணாக்கிய ஒவ்வொரு பருக்கையும் இப்போது அவனை பழி வாங்குவது போல் உணர்ந்தான். தன் தவறின் ஆழம் அவனது இதயத்தில் உரைத்தது. மிகுந்த வருத்தத்துடன் ராமு முனிவரை தேடி அலைந்தான். ஒரு குகையில் தவம் செய்து கொண்டிருந்த முனிவரைக் கண்டதும் அவர் காலில் விழுந்து கண்ணீருடன் மன்னிப்பு கேட்டான். மகரிஷியே, நான் பெரும் பாவி, உணவின் மதிப்பை இழந்தவன். பசியின் வலி என்ன என்பதை இப்போதுதான் உணர்கிறேன். என் தவறை மன்னித்து எனக்கு ஒரு வழி காட்டுங்கள். ராமுவின் உண்மையான மனமாற்றத்தையும் வருத்தத்தால் மாறிய இதயத்தையும் கண்ட முனிவர் மனம் இறங்கினார். ராமு, உன் மனமாற்றத்தால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சாபம் நீங்க ஒரே ஒரு வழிதான் உள்ளது. நீ உன் சொந்த உழைப்பால் விவசாயம் செய்து அதில் விளைந்த உணவை மட்டுமே சாப்பிட்டால் அந்த உணவு கல்லாக மாறாமல் இருக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த உணவை நீ வீணாக்காமல் முழுவதுமாக உண்டு முடிக்கும்போது நீ பசியாறிய தட்டு தங்கத் தட்டாக மாறும். இது நீ உணவின் அருமையை உணர்ந்ததற்கு அடையாளமாக இருக்கும் என்று வரமளித்தார். ராமு உடனடியாக விவசாய பணியில் இறங்கினான். வெயிலையும் மழையையும் பொருட்படுத்தாமல் வியர்வை சிந்தி நிலத்தை உழுதபோதுதான் ஒரு பருக்கை அரிசியின் பின்னால் உள்ள உழவர்களின் வலியை உணர்ந்தான்.
மிகுந்த சிரமத்திற்குப் பிறகு விளைந்த தானியத்தை அறுவடை செய்து சமைத்தான். அன்று இரவு முதல் கவளம் வாயில் வைத்தபோது அது கல்லாகவில்லை. அவன் உணவின் ஒவ்வொரு துளியையும் விரும்பி சிறிதும் வீணாக்காமல் முழுவதையும் சாப்பிட்டு முடித்தான். அவன் முழுமையாகச் சாப்பிட்ட அடுத்த கணம் அவன் பயன்படுத்திய மண் தட்டு சட்டென்று ஒளிவீசி ஒரு தங்கத் தட்டாக மாறியது. அந்த உணவு அவனுக்கு அமிர்தம் போல் சுவையாக இருந்தது. அந்த நாள் முதல் ராமு தான் செய்த தவறுகளை உணர்ந்து வாழ்நாள் முழுவதும் உணவை வீணாக்கவில்லை. அவனது தங்கத்தட்டும் அமிர்தம் போன்ற உணவும் அவனது மாறிய இதயத்திற்கும் உணவின் மீதான மரியாதைக்கும் அடையாளமாக திகழ்ந்தன. உணவே உயர்வான வரம். உழவனின் வியர்வையே அதில் இருக்கிறது. உணவின் அருமையை உள்ளத்தால் உணர்ந்து ஒவ்வொரு கவளத்தையும் மதித்து வாழ வேண்டும். Subscribe செய்ய அழைப்புடன் வீடியோ முடிகிறது.